நமக்கு நடந்தது இனிமே யாருக்கும் நடக்கக்கூடாது. என்னன்னா, இந்த டேங்கில் தான் நாங்கள் எல்லாருமே குளிக்கிறோம். ஊருக்கு உபயோகமாக இருக்கக்கூடியது தான் இந்த டேங்கு. இந்த டேங்கு கிட்ட தான் பீர் பாட்டில், குவாட்டர் பாட்டில், பாம்பு, செடி சத்தம் நிறையா இருக்குது. 2 நாளுக்கு முன்னாடி நான் குளிக்க வரும்போது சேலை கடிச்சிட்டு நமக்கு நடந்தது இனிமேல் யாருக்கும் நடக்கக்கூடாது. பொது இடங்கள் தானே, அவங்க பண்ணுவாங்க இவங்க பண்ணுவாங்கன்னு சுத்தப்படுத்தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கும் அடிபடும், பெரியவங்களுக்கும் அடிபடும், சின்ன சிறுவர்களும் குளிக்க வருவாங்க. இனிமேல் இந்த இடத்த நம்ம தான் சுத்தப்படுத்துன்னு சொல்லி நானும் வீட்டில் இந்த அருவா, மம்புட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மம்புட்டி எடுத்து புல் அப்புறம் வெட்டு வெட்டுன்னு செருக்கி இப்போ வந்து சுத்தப்படுத்தியாச்சு. இதனால் வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. பொது இடங்கள்ல அவங்க பண்ணுவாங்க இவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா, நம்ம இடம் நமக்கான இடம் அப்படிங்கிற அக்கறை வந்தாலே நம்ம பொது இடங்களை நம்மளே சுத்தமாக வச்சுருக்கோம். இனிமேலாவது ஊரும் உள்ளமும் தூய்மையானால் பேரும் பெருமை வாயூரும். அண்ணா சொன்னது போல் நம்ம இடங்களை நம்ம தான் சுத்தமாக வைக்கணும். பொது இடங்களை நம்ம சுத்தமாக வச்சுட்டாலே போதும், நோய் நொடியும் வராது. குவாட்டர் பாட்டில், பீர் பாட்டில் எது கிடந்தாலும் ஓரமாக தூக்கி போடுங்க. பொது இடங்களில் நாம் செய்யக்கூடிய தவறு பெரும் விளைவை உண்டாக்கும். நம்ம இடத்த நம்மளே சுத்தமாக வச்சுக்கிட்டா இந்தியாவிலே முதன்மை மாநிலம், தூய்மை மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் நம்மளும் வாங்குவோம், எல்லாரும் வாங்குவோம். நம்ம இடத்த நம்ம சுத்தமாக வச்சுட்டோம்னா சுத்தம் சுகாதாரம் சோறு போடும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.